டிஐ கம்பெனிலாம் என்ன மேனுஃபேக்சரிங்? அது டயரா சைக்கிளா?
சைக்கிள்.
அப்போ ஸ்கிராப் இருக்குமே.
தண்ணி ஊற்றிட்டே இருக்கணுமோ?
ம் நீ முடிஞ்ச உடனே ஊற்றி நிற்கணும் தண்ணி. அப்பப்போ அப்பப்போ தண்ணி அடிக்கணும், இல்லைன்னா ஓட்ட கொண்டு ஓட்ட கொண்டு சோலை.
ம். ஓட்டல் இருந்தால் மொத்தம் எரிஞ்சு போயிடும்.
ஆமாம், உள்ளுக்குள்ளே போயிடும், வெளில தெரியாது.
சாம்பல் தான்.
வந்து ஒரு சாம்பல் அந்த மாதிரி ஆகிடும்.
ம். எதுக்குமே உதவாம போயிடும்.
ஆ ஆ இந்த மாதிரி கடை இருந்துச்சுன்னா எதுவுமே பண்ணுறது அந்த அளவுக்கு இருந்துச்சு தொழில்.
ம்.
தொழில் இல்லை, மாதத்துக்கு ஒரு லோடு போகுது.
பெருசாக இருக்கு அண்ணாச்சி இது. நம்ம ஊர் பக்கம் ஒரு மாதிரி இருக்கும்ல அது?
சின்னதாக போடுவாங்க, சின்னதாக போட்டாலும் கிருபி ஆகணும் நீங்கள்.
ம். ம்.
ஏன்னா நம்ம ஊர் பக்கம் இந்த வேலி கத்தா ஸ்கிராப் பார்க்கலாம்.
ம். இந்த இது என்ன மண் அண்ணாச்சி இது?
கரிமண் தான்.
இது மறுபடியும் யூஸ் பண்ணுவீங்களா அதை?
ஆமாம், என்ன ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். தை மா ஒரு கரெக்டாக பிப்ரவரி மாதம் கோ கோயிலுக்கு பண்ண விட்ருவேன்,
ம்.
மாற்றி விட்டுலாம். பண்ணுறீங்களா? என்னண்ணா
இந்த தொழில் உங்களுக்கு தான் அண்ணாச்சி செட் ஆகும், நமக்கு செட் ஆகாது.
இது நைட்டு போது காவல் இருக்கணும், அதான் பெஸ்ட்டு.
ம்.
இது நீ முடிஞ்சிச்சு வச்சுக்கலாம், இன்னைக்கு முடிஞ்சிடும்.
ம். எவ்வளோ அண்ணாச்சி இது கிலோ? கிலோக்கு
கிலோலாம் பதிமூணு ரூபா போடணும்.
எங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க?
நம்ம புரோக்கருக்கு தான் போடுவோம்.
ம். அவங்க எங்கே எடுத்துகிட்டு போய் இது பண்ணுறாங்க அண்ணாச்சி?
அதெல்லாம் தெரியல, நான் அதெல்லாம் தெரியாது, நான் சொல்ல மாட்டாங்களே.
இது என்ன பர்பஸுக்கு போகுது அண்ணாச்சி இது?
பேட்டரி லெட்டு
அந்த உள்ளே வருது கருப்பா, அதுவா? எத்தனை நாள் அண்ணாச்சி இது சோளம் அது போடுறது?
இருபது நாள் ஆகும் போல, இருபது நாள் ஆகும்.
ம்.
Twenty days.
இது மண் வச்சு இது பதப்படுத்துமோ?
ம்
அப்படியே கட்டி கட்டி நல்லா வயிற மாதிரி இருக்காது.
நல்ல வருமானம் இருந்துச்சு.
ம்.
எப்போ நான் எத்தனை யூஸ் இருக்காங்க?
இது வெறும் முள்ளு கட்டை தானா? இது என்ன கட்டை அண்ணாச்சி?
முள்ளு கட்டை, முள்ளு கட்டை தான் அதிகமாக போடுவோம்.
ம்.
இந்த மரங்கிற சாஞ்சி முதல்ல வந்துச்சு இந்த வாட்டியை.
ம்.
அதை அந்த ரோடு பக்கம் வெட்டினாங்களா, அதனால
ம். இது ஒரு நாளைக்கு ஒரு ஆளுங்களுக்கு எவ்வளோ அண்ணாச்சி கூலி இதுக்கு?
ஒரு நாளைக்கு அறுநூத்தம்பது ரூபா கூலி, மூணு வேளை சாப்பாடு, ரெண்டு வேளை சாப்பாடு.
ம். ம். ரெண்டு வேளை நம்ம போடணுமா?
ஆமாம், ரெண்டு வேளை சாப்பாடு, பெட்ரோலுக்கு தனி, காலையில் ஜூஸு, மத்தியானம் ஜூஸு, இல்லைன்னா சா வாரத்தில் ரெண்டு நாள் கறி, இதெல்லாம் கொடுத்தா தான் நிற்பாங்க, இல்லைன்னா வர மாட்டாங்க.
ம். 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 வேலைக்கு வரமாட்டாங்க.
ம்
ஆனால் மொத்தமே இது ஒரு அழுக்கான வேலை தானே அண்ணாச்சி இது?
அழுக்கான வேலை.
ஆ?
நம்ம இருக்கணும், அதான் பெருசு. ஓனர் இருந்தால் மட்டும்தான் தாங்க முடியும், இல்லைன்னா காலி பண்ணிடுவாங்க.
இப்போ இந்த சட சடன்னு எரியிற மாதிரி இருக்கே இது.
தெரியும் தெரியும் தெரியும்.
எரிஞ்சதெல்லாம் போங்க தான் மிச்சம்.
இது புங்கங்கட்டை மாதிரி கூட இருக்குது. எல்லாம் மிக்சிங் ஆக்கிக்கிறீங்களோ?
புங்கங்கட்டு இல்லை, புங்கங்கட்டு இல்லை, இந்த இந்த கட்டை பழக்கம் இருப்பாங்களே.
ம். மஞ்சள் நீத்தி கட்டையா?
ஆ நோனா நோனா கட்டை.
மஞ்சள் நீத்தி கட்டையா? அதான் நூனா நம்ம ஊர் பக்கம் மஞ்சள் நீத்தி கட்டை சொல்லுவாங்க.
அப்படியா?
இது ஒரு மூடை எத்தனை கிலோ வரும் அண்ணாச்சி இது?
ஒரு முப்பது கிலோ வரும். ஒவ்வொன்று ஐம்பது கிலோ வரும்.
ஆனால் நீங்கள் இப்போ செலவு பண்ணுறதுக்கு இதெல்லாம் கொடுத்தா தானே கட்டுப்படி ஆகும் அண்ணாச்சி?
ஆமாம். கட்டை இதில் இருக்குதுங்கண்ணா.
ம் ம்
கட்டை இந்த வீட்டு யூடியூப்ல போட போறீங்களா?
சொல்கிறேன். என்ன அண்ணாச்சி மட மடன்னு எரியுது?
ஆமாம், அப்படிதான். அது எண்டு இல்லை, அப்படிதான் எரியும்.
இது நீங்கள் மண்ணு போட்டு அடைக்க வேண்டாமா?
மூடுவாங்க மூடுவாங்க. உனக்கு இது இன்னும் வரணும்ல, இது வந்தோன்னே அதை மூடுவாங்க.
இது ஆஸ்துமா இருக்கிறவங்கெல்லாம் அந்த தொழிலை செய்ய முடியாது போல இருக்கு. ஆ சொகுசாக வேலை செய்கிறவங்கெல்லாம் செத்து போயிடுவான்.
ஆஹா. நான் வேலை செய்யறது கூட மாட கொஞ்சம் வேலை செய்யணும், அவ்வளோதான்.
ஏத்து விடு ராஜா.
ஆ ஆ ம்
அவங்க மேல அவங்க வண்டி மேல இருக்காங்கம்மா. அவங்க வண்டி மேல ஏத்துடு. உன் மேல மட்டும் தூக்கி போட்டு சொல்லு.
சரி.
அவங்க எடுத்துக்கிறாங்க கொம்பு சுத்தமா.
யார் வச்சிருந்தது கொம்ப?
அவங்க அவனுக்கு தகுந்த மாதிரி வெட்டிக்கணும், அவ்வளோதான். புடி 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 புடி.
கவர்மெண்ட் இருக்குதே குழந்தைங்க பிடிக்கிற மாதிரி.
ஏய் இப்போ புடியா. ஏமா ஒரு பொம்பளை செட்டு வா, ஒரு செட்டு புடியா வா.
வெளியாளுங்கண்ணா.
இது அப்படியே மொத்தமே மூட கணக்கு அண்ணாச்சி இது.
ஆ ஆமாம்.
சாப்பிட்டேன் அண்ணாச்சி. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டேன்.
இந்த இது போடு, கொஞ்சம் குறையாது. இதோ இது போடு.
டிரைவர் போய் டிரைவருக்கு லாபம் என்ன, வேலை செய்யறது வேலை செய்யறது லாபம். முருகண்ணா, ஏய் அதான் கேக்குறேன், என்ன இத்தனை வேலை லட்சம் உட்காந்துட்டு வேலை செய்யலன்னு ஆ செய்ய மாட்டாங்க.
தம்ஸ் அப் நைட் ஓடா. ஓட்டலையா?
அது சமைச்சிக்கின்னு சரக்கு அடிச்சுட்டு இருப்பாங்க.
ஏ தூக்கி போடுறதால. ஓகே.
ஏய், அவன் முதல்ல புடி போடுவாரு. நான் இந்த மாதிரி படம் ஓகே உனக்கு.
ஆ, அப்படியே போடு.
ஆ, பேதான்.
ஒன்றும் பண்ணாது, நான் பார்த்து.